இது வரைக்கும் தவெகவுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட்டா இருந்தவங்க அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தவொடனே முன்னாடியே வர்றாங்க. அப்ப முழுக்க முழுக்க பாஜக தான் தவெகவை இயக்குகிறது.
இவர் உச்ச நடிகர், இவர் இவ்வளோ காசை விட்டுட்டு வர, இவ்வளோ பெரிய வருமானம் எனக்கு இருந்தது, பணம் என்ன பெரிய அப்படியெல்லாம் கேட்டார்.
இது வரைக்கும் 5 நிமிஷம் செலவு பண்ணல. எம்ஜிஆர் டைலாக் இருக்குமே, என்னை நம்பி வாழ்ந்தவர்கள் தான் அதிகம் மாதிரி விஜய் நம்பி கெட்டவர்கள் தான் அதிகம்.
ஆமாம். இல்லை, அந்த 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சார், யாரை பற்றியுமே பேசுறது இல்லையா ஐயா?
யாரை பத்தியுமே அவர் பேச அவங்கள வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஸ்டாம்ப் மாதிரி தான் பயன்படுத்துறாரு, ஒரு ஸ்டாம்ப் மாதிரி தான் பயன்படுத்துறாரு.
இல்லை, கூடுதலாக இன்னும் 2 பேர் அவர்கள் கூப்பிட்டுக்கிட்டார்ல, 2-3 பேரை கூப்பிட்டுக்கிட்டாரு, எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டார்.
எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டாரு. பட் என்னன்னா அந்த கொள்கை தலைவர்களை பத்தி இங்க அவங்க கூட வரக்கூடிய அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
பெரியார் என்ன சொன்னாரு? பெரியாருடைய ஒரே ஒரு கொள்கையை சொன்னாலே விர்ச்சுவல் வாரியர்ஸ் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் நானே சொன்னாலும் உன் அறிவு கெட்டியதை நீ சிந்திக்காதன்னு சொல்லியிருந்தா அவன் யோசிச்சிருப்பான்.
ம் ம் ஆமாம். ம்
ஆகா அவன் தளபதி சொல்றாரு தப்பு அப்படின்னு அவன் யோசிச்சிருப்பான். அவனை சிந்திக்க விடாம மைண்டை வந்து மழுகடிக்கக்கூடிய வேலை தான் நீங்க செய்றீங்க.
ம் ம்
அவன் சொல்றதை மட்டும் நீ செய் அப்படிங்கிற மாதிரி தான் பண்றீங்க. இப்ப அந்த கட்சி இரண்டாம் கட்ட தலைவர் கிடையாது, அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் கிடையாது. அனுபவம் வாய்ந்த தலைவராக இருந்தால் அன்னைக்கு அந்த சம்பவத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிருப்பாங்களா?
ம்
ஒண்ணு ஒண்ணு அவர் அரசியல் பண்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது அந்த karur சம்பவம்.
ம்
இங்க திருச்சியில போய் ஒரு பெரிய ஒரு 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 ஆர்ப்பாட்ட போராட்டத்தை அங்கே பண்ணியிருக்கணும். நடு ரோட்டில் உட்காந்துருக்கணும். நான் போக மாட்டேன், என்னை பார்க்காம சேர்ந்து போயிட்டான், நான் ஊருக்கு போக மாட்டேன், உள்ள விடுங்கன்னு அங்கே உருட்டு கட்டுறது தான் வச்சுங்க. அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அரசியல் பண்ணிக்கலாம். பட் அதை செய்ய தெரியல. போய் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டாரு.
ம் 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 இல்லை, அந்த வீடியோவும் கூட பார்க்குறவங்க வந்து எரிச்சல் அடைகிற அளவுக்கு ஒரு வீடியோவாக அது மாறி போச்சு அது.
32 மணி நேரம் கழிச்சு வீடியோ போடுறாரு. அப்படிங்கும்போது அரசியலுக்கு அவர் அன்பிட்டா இருந்தார். ஆமா, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு அரசாங்கத்தை வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார்.
அப்போ இவரை வந்து அதை நோக்கி தான் இயக்குறாங்களா, இல்லை இவராக முடிவெடுத்து இந்த வீடியோ வெளியிட்டிருப்பாரா?
இல்ல, இவர் முழுவதுமாக இந்த கட்சி ஆரம்பிச்சதே வந்து பிஜேபியினுடைய பின்னாடியில இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க.
தூண்டுதல்.
ஒவ்வொரு முறையும் போன முறை கமல்ஹாசன் இறக்குறாங்க.
ம் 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 ம்
கமல்ஹாசன் இறங்கி கொங்கு பகுதியில பூரா ஓட்ட பிரிச்சார். வானதி சீனிவாசன் ஜெயிச்சதுக்கு அவர் தான் காரணம். பெரும்பாலும் திமுக கொங்கு பகுதிகளில் தோல்வி தழுவியதுக்கு கமல்ஹாசன் தான் காரணம்.
ம்
ஓட்டை பிரிச்சு பிரிச்சு விட்டார். அப்ப இந்த முறை வந்து கமல்ஹாசன் வந்து அங்க போயிட்டாரு, இதாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த முறை யாரை இறக்கலாம்னா விஜயை இறக்கிருக்காங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
2024 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் இறக்குறாங்க. 10 தொகுதியில விஜய் சார்பாக ஆள் நிப்பாட்டுறது தான் பிளான் பண்ணாங்க.
ம்
நிப்பாட்டுறது தான் பிளான் பண்ணிட்டு அந்த அந்த 10 தொகுதியில வந்து அதிமுக ஜெயிக்கிற மாதிரி அவங்களுடைய பிளானே அதை நான் தான் எக்ஸ்போஸ் பண்ணேன்.
ஓ.
ஃபர்ஸ்ட் விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜயினுடைய கட்சி வந்து பேர் கூட வைக்கல.
ம் ம் ம்
விஜய் கட்சியின் சார்பில் 10 வேட்பாளரை போடுறாங்க. அது பெரும்பாலும் கொங்கு பகுதிகளில் போட போறாங்க.
ம்
கொங்கு பகுதியில் போட்டு ஓட்ட பிரிச்ச உடனே அந்த 10 தொகுதிகளில் வந்து அதிமுக ஜெயிச்சு வந்துடும். அதிமுக ஜெயிச்சு வந்த பிறகு பாஜக சப்போர்ட் பண்ணுங்கிறத அவங்க பிளான்.
ம்
அப்ப சரியா வந்து கட்டமைப்பு உருவாக்கல. இப்பயும் கட்டமைப்பு உருவாக்கல, அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
ம்
அதுக்கு பிறகு கட்சியை ஆரம்பிச்சிட்ட பிறகுதான் அவங்க பண்றாங்க. இப்ப முழுக்க முழுக்க இப்ப எந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஓய்வு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அதுக்கு எவ்வளவு புரோட்டோகால் இருக்கு, எவ்வளவு ரூல்ஸ் இருக்கு, உடனே கொடுக்குறாங்கன்னு என்ன காரணம்?
ம்
இப்ப யார் இப்ப பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க பிரச்சனை வந்தோடனே முன்னாடியே வர்றாங்களே.
ம்
இது வரைக்கும் அதிமுக தவெகவுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட்டா இருந்தவங்க அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தவொடனே முன்னாடியே வர்றாங்க.
ஆமாம்.
அப்ப முழுக்க முழுக்க பாஜக தான் தவெகவை இயக்குகிறது.
அப்போ வானதி சீனிவாசன் சொன்னது உண்மைதான். இது வந்து விஜய் அப்படிங்கிறது வந்து அவங்களோட குழந்தை, அவர்கள் உருவாக்கி.
ஆமா, அவங்க உருவாக்கிய குழந்தை.
இப்போ ஒரு ஆபத்து வந்தோடனே குழந்தைய ரெண்டு கையில் ஏந்திக்கிறாங்க.
அவங்க அந்த குழந்தைக்கு ஆபத்து வந்துருக்கு. அந்த என்ன நினைச்சாங்கன்னா, விஜயை உள்ள விட்டோடனே விஜய் ஒரு பெரிய ஒரு புரட்சியை பண்ணிடுவார் தமிழ்நாட்டுல, ஒரு 30% 20% ஓட்டை பிரிப்பாரு, அதுக்கு அந்த கேப்ல நம்ம உள்ள பூந்துடலாம் நம்ம பிளான் பண்றாங்க.
ம் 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 ம்
அந்த விஜய் கூடிய அரசியலை நீங்க நுணுக்கமா பாத்தீங்கன்னா ஈஸியா விஜய் யார் இயக்குறாங்கன்னு தெரிஞ்சிடும். பெரியாரை கையில் வச்சுக்குவார், அண்ணாவை கையில் வச்சுக்குவார், ஒரு அந்த குறிப்பா வந்து தலித் இளைஞர்களை டார்கெட் பண்ணி அம்பேத்கரை டார்கெட் பண்ணுவார்.
ம் ம் ம்
ஒரு புர்கா போட்ட பொண்ணை வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்குவாரு, நோம்பு கஞ்சி குடிக்க போவார்.
ம் ம் ம்
இப்போ அவருடைய கால்குலேஷன் என்னன்னா, இவரை தன்னுடைய கிறிஸ்துவராக அப்பப்ப அடையாளம் பண்ணிக்குவார். ஜோசப் விஜய் கூட இடையில வந்து இவர் பேசினார், புஸ்ஸி ஆனந்த் JB அப்படின்னாரு.
ஆமாம் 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 ஆமாம்மா, ஜெய்பீம்.
அப்படிங்கும் போது அப்ப அவருடைய களமே வந்து அதுதான்.
ம்
தலித் இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள், கிறிஸ்தவ இளைஞர்கள், இந்த 3 ஓட்டுமே திமுக போற ஓட்டு.
ம்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வேற ஏன் கொள்கை தலைவரா நீ ஏன் முத்துராமலிங்க தேவரை வைக்கல, கொள்கை தலைவரா ஏன் வஉசியை வைக்கல, ஏன் கொள்கை தலைவரா மற்ற ஆட்களை வைக்கல?
ம் ம் ம்
அந்த அந்த ஓட்டு உங்களுக்கு விழுகாது, அந்த ஓட்டு உங்களுக்கு தேவையும் இல்லை.
அது கம்யூனிட்டி பார்த்து தான்.
ஆமா, அந்த இப்ப வைக்கிறதே என்னன்னா, அந்த இவர் அரசியல் அங்கதான் சார் பண்ணணும்.
ம்
அந்த அந்த களத்துக்குள்ள மட்டும் தான் அரசியல் பண்ணுவார்.
ம் ம் ம்
விஜய் கொடுக்கப்பட்ட வேலை அந்த அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர் ஓட்டை பிரிச்சு விடுங்க. அது திமுக போறது பாஜக எதிரான ஓட்டு, அதை செய்யறாங்க.
ம் ம்
ஆனா இவர் அதுல கூட பெர்ஃபார்மன்ஸ் சரியா பண்ணல, கொடுத்த வேலையை சரியா செய்யல, என்ன சொல்றது, ஓவர் ஆக்டிங் பண்ணி அதை வந்து கெடுத்துட்டாரு.
ம் ம் கெடுத்துட்டார்.
இப்ப என்ன பண்ணார், நேரடியா போய் சொல்லி நீங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சேன், எனக்கு இவ்வளவு பிரச்சனை ஆகி போச்சு, என்னை காப்பாத்தி விடுங்க ஏன்னு அங்கேயும் போய் நின்ட்டாப்ல.
ம் ம் சரண்டர் ஆயிட்டார்.
உனக்கு கட்சி பிரச்சனைக்கு நீ உச்சநீதிமன்றத்துக்கு போ, இல்ல அட்வொகேட்டை வச்சு இங்க பேசி, ஏன் நீ டெல்லிக்கு போற?
ம்
செங்கோட்டையனுக்கு பிரச்சனை வந்தாலும் டெல்லி தான் போறாரு.
ம்
இவர் அதிமுக என்ன பிரச்சனை வந்தாலும் டெல்லிக்கு தான் போறாங்க.
ம்
நீ டெல்லிக்கு தானே போற, அப்ப உங்களுக்கு ஓனர் யார் இருக்கா?
ம்
எதுக்கு தனி பிளைட் எடுத்து டெல்லியில போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்ற? அப்போ டெல்லியில இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இவர் இந்த குழந்தையை உருவாக்கி வளர்த்தது, அந்த குழந்தை செஞ்ச தப்பை காப்பாற்றக்கூடிய வேலையை இப்போ இறங்கியிருக்காங்க, அவ்வளவுதான். இது பெரிய இவர் அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பெருசா பெருசா அரசியல் அறிவுலாம் வேண்டாம். இவர் செயல்பாடுகளை பார்த்தாலே நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
சுபேர், முக்கியமான கேள்வி, இவ்வளோ செலவு பண்ணுறாருல்ல, இப்போ இந்த நஷ்ட ஈடு தொகையாக ஒரு 8 கோடி 10 கோடி செலவாச்சுன்றாங்க. இவர் தனி விமானத்தில் போகிறாரு வராரு, பிரச்சாரத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு செலவாகுது. இதுக்கெல்லாம் ஃபண்டு எங்கேருந்து வருது, யார் தராங்க? ஏன்னா இந்த கேள்வியை வந்து நம்ம ஏன் கேட்குறோன்னா, முன்ன ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இவர் அந்த இஃப்தார் நோன்பு திறந்தார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
மாவட்ட
அதிலே கூட பெரிய ஒரு stampede மாதிரி ஆகிட்டு உண்மையான பசியில் இருந்தவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு.
அதுக்கு லெட்டர் பேடு கட்சிகளுக்கு இப்போ ஓப்பனா சொல்றேன், அதுல சில லெட்டர் பேடு கட்சிகளுக்கு, இஸ்லாமிய லெட்டர் பேடு கட்சிகளுக்கு 50,000 முதல் 1 லட்சம் கொடுத்து கூட்டு போனாங்க.
ம் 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 இப்போ அதில் அந்த நோன்பு இல்லை அந்த
அதுல ஒண்ணு சொல்றேன், அப்படி வாங்கிட்டு போன ஒரு கட்சி தலைவர் வச்சிருந்த பாக்கெட்ல வச்சிருந்த காசு அடிச்சுட்டு விட்டாங்க.
ஓ இந்த இஃப்தார் நோன்பு திறந்தாருங்களா, அந்த இஃப்தார் நோன்பு நடத்தின அந்த இமாம் அவரை கூப்பிட்டு வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த இமாம் கிட்ட தூண்டி துருவி நம்ம முக்தார் அவரை தான் கேள்வி கேட்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து இந்த பணம் விஜய் கொடுத்தாரா அல்லது விஜயோட கட்சி நிர்வாகிகள் யார் கொடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் அல்லாவை 5 முறை தொழுவது உண்மையாக இருந்தால் அதை சொல்லி ஆகணும்னு அவர் வந்து கார்னர் பண்ணிட்டார். அது என்னால் சொல்ல முடியாது, அது விஜய் தரல, விஜய் கட்சிக்காரங்க தரல, தமிழ்நாட்டிலேருந்தே வரல, வேற ஒரு இடத்துல இருந்து வந்ததுன்னு சொன்னார். அதுக்காக கேட்குறேன்.
இல்ல, ஆதவ அர்ஜுனா செலவு பண்றாரு. இந்த கட்சியுடைய எல்லா மாநாட்டுக்கும் அவர் செலவு பண்றாரு.
ம்
மற்ற மாவட்ட செயலாளர்கள் செலவு பண்றாங்க. நமக்கு தெரிஞ்ச மாவட்ட செயலாளர் ஒரு பையன் இருக்கிறாரு.
ம் ம்
அவருடைய அப்பா அவர் ஒரு ஃப்ரெண்ட் வந்து நமக்கு ஃப்ரெண்ட். அவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 20,000 25,000 செலவு பண்ணுது.
ம்
காலைல வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறான், 10-20 கவரை வாங்கி வச்சுக்கிறான், 1000 2000 கல்யாண வீட்டுக்கு போக, அது கொடுக்க இது கொடுக்க, ஒரு கேமரா வச்சு எடுத்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறான், நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு உங்க அப்பா புலம்புறாரு.
ம் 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 ம்
இப்படி ஒவ்வொரு அவங்க மாவட்ட செயலாளராக போட்டிருக்க ஆட்களை நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வசதியான ஆட்கள் தான்.
ம்
அவங்க தான் இப்போ வந்து அந்த பகுதிகளை செலவு பண்றாங்க. இந்த கட்சி கூட்டம் நடத்துவதற்கு முழுக்க முழுக்க ஆதவ அர்ஜுனா செயல் பண்றாரு. ஒன்றும் சில தொழிலதிபர்கள் ஃபண்டு பண்றாங்க.
ம்
குறிப்பா அந்த JPR குழுமத்துல இருந்து ஒருத்தர் இருக்காரு, அந்த கட்சியுடைய, அவரும் கொஞ்சம் செலவு பண்றாரு.
ஓ ஓ
ஆதவ அர்ஜுனா செலவு பண்றாரு. அப்புறம் மாவட்ட செயலாளர், கட்சி நிர்வாகிகள் தான் கை காசு போட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கட்சியிலிருந்து அவர்களுக்கு ஒரு ரூபா கூட வந்ததே கிடையாது.
ம் இவர் உச்ச நடிகர், இவர் இவ்வளோ காசை விட்டுட்டு வர, இவ்வளோ பெரிய வருமானம் எனக்கு இருந்தது, பணம் என்ன பெரிய அப்படியெல்லாம் கேட்டார். இவர் கை காசு எதுவுமே செலவு பண்ணலையா?
இது வரைக்கும் 5 பைசா செலவு பண்ணல. நிர்வாகிகள் பூரா கொதிச்சு போய் தான் இருக்கான்.
ஆ ஆ
கை காசு செலவழிச்சு தலைமறைவா இருக்கிறதுக்கு இப்படி ஒரு கட்சி தேவையான நடக்கு முடிக்க வந்துட்டான். கை காசை செலவழிச்சுட்டு தலைமறைவா வேற இருக்கணுமா நம்ம அப்படிங்கிற முடிவுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அந்த கட்சியில இருந்த பல முன்னணி அவர் கூட இருந்த மன்றத்தில் இருந்த ஆட்கள்லாம் வெளியில போயிட்டாங்க.
ம்
ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வெளியில போயிட்டாரு. அவரை கூப்பிடுறாங்க திருப்பி, பழைய ஆட்கள்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ஓ
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இங்க ஒரு வேற ஒரு கட்சியில இருக்கிறேன், ஒரு பதவியில இருக்கிறேன், விட்டுட்டு போனா என்ன செய்வீங்க அப்படின்னு, எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்றாங்க.
ம் ம்
ஏன் உங்களை கூப்பிடுறாரு போங்க அப்படின்னா, மாநில லெவலில் பொறுப்பு வாங்கிக்கிறோம்னா, இல்லை இல்லை போனால் அவங்க எதுவுமே பிரயோஜனம் கிடையாது, ஏன் நாங்கள் கை காசை மட்டும் தான் செலவழிக்கணும், நான் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி யாருக்குமே எதுவுமே செய்யறது கிடையாது.
ம் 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 ம்
விஜயை நம்பி கெட்டவர்கள் தான் அதிகம். எம்ஜிஆர் ஒரு டைலாக் இருக்குமே, என்னை நம்பி வாழ்ந்தவர்கள் தான் அதிகம் மாதிரி விஜயை நம்பி கெட்டவர்கள் தான் அதிகம்.
ஆமாம்.
சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அது ஒரு பெரிய கதை.
ம் ம்
நேற்று ஒரு வீடியோ நான் ஒரு போட்டுவிட்டு அது பயங்கர வைரலாக போகுது. அதை பார்த்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து எனக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட 10-12 பேர் பேசிட்டாங்க.
ம் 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 ம்
அவரால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர் மன்றத்தில் இருந்தவர்கள், அவரை வச்சு படம் தயாரித்தவர்கள், அவரை வச்சு படத்தை இயக்கியவர்கள், பெரிய நடிகர்கள், ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
ம் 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 ம்
கேட்டு பேசுறாங்க இந்த மாதிரி, சார் நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு, அதை விட நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கு, வேற வேற சம்பவங்களும் சொல்றாங்க.
ஓ
நிறைய சம்பவங்களை நீங்க பேசுங்கன்னு நம்மகிட்ட கொடுக்குறாங்க.
ம் ம்
எல்லாமே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து வர தகவல், சினிமா அவர் கூட நெருக்கமாக இருந்தவர்கள் சொல்ற தகவல்.
ம் ம்
இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, அப்ப ஒரு அவர் சார்ந்த துறையில கூட அவர் வந்து ஒரு நியாயமா நடந்துக்கல, நியாயமா இல்லை, எந்த உதவியும் செஞ்சு
இல்லை, யாரையுமே வந்து கை தூக்கி விட்டதில்லை, ஃபினான்ஷியலாக கூட யாருக்கும் உதவி பண்ணதில்லை.
இல்ல. கை தூக்கி விட்டதை விட அவர் யாரையுமே மனிதனாகவே நடத்துனது இல்லை.
ம்
குறைந்தபட்சம் நீங்க அவரோட ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க ஒரு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கோ பையன் கல்யாணத்துக்கோ ஒரு பத்திரிக்கை வைக்க போறீங்க அப்படின்னா அவர்களுடைய குறைந்தபட்சம் கூட அவங்கள வந்து அவர் வந்து உள்ளே விட்டுறதில்ல.
ம்
ஏன் அவங்க அப்பாவே உள்ள விடல? அதான் பெரிய அப்பாவே கூர்க்கா வச்சு துரத்தி விட்டார்.
ஆமா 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 ஆமா. அது நான் இப்போ அண்மையில் வந்து நம்ம ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு அவர் சொல்லி நான் கேட்டு.
இப்ப எஸ்எஸ்சி பாலாஜி பேசியிருப்பாப்ல. ஆமா, அது மட்டும் இல்லாம வந்து இன்னைக்கு அவங்க அப்பா வந்து உள்ள போறதுக்காக வேலை பண்ணிட்டு இருக்காரு. என் பையன் ரத்தம் நான் ஜீவிக்க தான் எப்படியோ உள்ள விட்டுக்கடா அப்படின்னு அதுக்கு இவர் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இதுதான் விஜயினுடைய ஒரிஜினல் முகம்.
ம் ம்.
இது வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு வேற மாதிரியான மென்டாலிட்டியில வளர்ந்த ஒரு நபர்.
ஆமா ஆமா.
இவரை வந்து சிலர் அப்படி ஊதி பெருசாக்கி கடந்த 10 வருஷத்துல போட்ட ஒரு ஒரு தூப்பு போட்டு தூப்பு போட்டு வளர்த்து ஒரு பெரிய பிம்பமா உருவாக்கி வச்சிருக்காங்க. 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு போராளியாக திரைப்படங்களை காட்டி காட்டி நம்ப வச்சு அந்த படங்களை பார்த்தா 15 வயசு 10 வயசு பையனா இருப்பான், இன்னைக்கு 25 வயசு பையனா இருப்பான்.
ம் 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 ம்.
அதெல்லாம் உண்மையை நம்பி இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த சினிமாவில் பார்த்தா அதெல்லாம் பண்ணிடுவார், ரியல்ல பண்ணிடுவாரு.
அதான் அதான்.
ரியல்ல வந்து ஒரு ஹீரோ கிடையாது அப்படிங்கிறது அவங்க ஒன்றும் புரியல. அது ஒரே சம்பவம் karur சம்பவத்திலே முடிஞ்சு போச்சு. அது
இப்போ இந்த கூட்டம் ஓட்டா மாறாது, இந்த கூட்டம் ஓட்டே போடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆனா இப்போ இவங்களை நம்பித்தானே வந்து இத்தனை கட்சிகளும் வந்து அவருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ இது ஓட்டா மாறும்.
இல்ல, அதுக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்கல்ல.
ஆ
அதாவது வந்து எனக்கு 25% இருக்குன்னு இவங்களே வந்து கருத்து கணிப்புகள் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு காமெடி ஒன்று பண்ணானுங்க.
ஓகே.
இந்த பிரிண்ட்ல ஒரு ஆர்டிகல் பாத்தீங்கன்னா விஜய்க்கு 23%.
ம் ம்.
அதுல என்ன பெரிய பியூட்டின்னா, இது திமுக எடுத்த சர்வே.
ஆமாம் ஆமாம், அதை தான் சொல்கிறேன். அப்படித்தான் வந்து பரப்புனாங்க. திமுகவே எடுத்த சர்வே அது.
திமுக எடுத்த சர்வே திமுகவை எப்படி லீக் பண்ணும்? திமுக எடுத்த சர்வேல விஜய்க்கு 23% இருக்குன்னு திமுகவை எப்படி லீக் பண்ணுங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா.
ம் ம் ம்
சரி, அப்படியே சர்வே எடுத்தாலும் அவங்க எவ்வளவு கான்ஃபிடண்டா எடுப்பாங்க?
ம்
அது பிரிண்ட் மாதிரியான ஊடகங்கள் வர அளவுக்கு அவங்க லீக் பண்ணுவாங்களா?
ம்
அப்ப இது எல்லாமே ஒரு நரேட்டிவ் செட்டிங். பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து karur சம்பவத்துக்கு முன்னாடி இருந்து பாஜக ஆதரவாளர்கள், வலதுசாரி ஆதரவாளர்கள்
ம் ம். அப்போ அங்க வரைக்கும் ஊடுருவி இருக்காங்க விஜயோட ஆட்கள். ம் ம்.
ஆமா, அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் துக்ளக் ரமேஷ் பாத்தீங்கன்னா அவர் தொடர்ந்து 20% இருக்குண்டா, 20% அவர் இறங்கவே இல்லை.
ஆமா ஆமாம் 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 ஆமாம்.
அவர் 20% விஜய்க்கு இருக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
பார்த்தேன். ம் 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 ம்
அப்ப திமுக கூட்டணியை வந்து ஒரு அந்த கூட்டணியை உடைக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கூட்டணிக்கு போற வாக்குகளை சிதறடிக்க வேலையை பார்க்கணும், ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலையை விஜயை வச்சு பண்ணுவோம்.
ம் ம்
அப்ப நமக்கு ஒரு ஹெல்ப்பா இந்த தம்பி இருக்கிறாரு, அந்த ஓட்டை வந்து அந்த பசங்க ஓட்டை நம்மகிட்ட வாங்கிக்கிட்டு கலைச்சி விட்டுருவாரு, நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம்.
ம் ம் ம்
இதுதான் அவங்களுடைய பிளான். இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்றாங்க.
ம் ம்.
ஓவைசியை வச்சு பண்ணுவாங்க, மாயாவதியை வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் போன முறை கமல்ஹாசன் வச்சு பண்ணாங்க, இந்த முறை வந்து விஜய் வச்சு பண்றாங்க. அது கூட கேட்டாங்க, கமல்ஹாசன் அவங்க இன்னைக்கு கமல்ஹாசன் திமுக கூட்டணி இருக்காரு, நாளைக்கு விஜய் இதே விஜய் வந்து கைவிட்டா திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
யார் நான் முடியும்? நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம்.
என்ன நடந்தது?
நாளைக்கு விஜய் வந்து நாளைக்கு அங்க இவங்க சொன்னவங்க கட்சி நடத்த சொன்னவங்க கை விட்டுட்டாங்கன்னா விஜயை காப்பாத்துறதுக்கு இங்கே தான் வந்தாகணும், வேற வழி கிடையாது.
ம்.
அப்போ அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆக இப்போ விஜய் தலைமையில் ஒரு கூட்டணிங்கிறது வாய்ப்பு இல்லை.
விஜய் தலைமையில கூட்டணினா டிடிவி முயற்சி பண்றாரு.
ஆ.
டிடிவி அப்புறம் சில கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து முயற்சி பண்றாரு. பட் அதுவுமே பெருசா இருக்காது.
ம்
தனியாக நின்னாலுமே விஜய் இப்போ நீங்க உங்க வாரத்துக்கே வந்தா கூட 20% விஜய் வச்சிருக்கிறாரு.
ம் ம்
அவங்க தரப்புல அதிகபட்ச சொன்ன நம்பர் வந்து 20%.
ம்
20% வாக்கு அமமுகவுக்கு 2%, 1.5% தான் வச்சிருக்காரு.
ம்.
22% வச்சு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? இவர் தலைமையில ஒரு கூட்டணியை வச்சுட்டோம், விஜய் வந்து முதலமைச்சர், டிடிவி தினகரன் துணை முதலமைச்சர்னு அவங்க கணக்கே வச்சா கூட 20% டிவிக்கு, அவங்களுக்கு ஒரு 1% 2%, 22 23%.
ம்.
இந்த 23% என்ன செய்ய முடியும்? இல்லை அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இந்த 23% வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கிறது, திமுக ஆட்சிக்கு வராம பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானை சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது எப்படி போகும்? அது எப்படி போகும்? இப்போ அதிமுக ஓட்டை பிரிக்கிறது யாரு? டிடிவி அதிமுக ஓட்டை பிரிக்கிறாரு.
ஆமாம், அவங்களுக்கு தான் முடியும்.
அப்ப யாருக்கு பலகீனம்? தென் மாவட்டம் முழுவதும் 60 தொகுதி இருக்கு.
ஆமாம்.
60 தொகுதியில் முக்குலத்தோர் வாக்கு வந்து ரொம்ப கணிசமா இருக்கு.
ம்.
இந்த வலுவா இவர் இந்த பக்கம் முக்குலத்தோர் ஓட்டை பிரிச்சு விட்டாருன்னா அதிமுகவோட நிலைமை ஒரு 60 தொகுதிகள் டெபாசிட் போயிடும்.
ம். அதுவும் இந்த தென் மாவட்டங்கள்ல வந்து அதிமுகன்ற பேச்சே காணாமே இப்போ சுத்தமா.
இல்லை நீங்க அவங்களுக்கு வந்து சார் ஒரு 30 வருஷமா அந்த மாதிரி சசிகலா கையில தான் சார் அதிமுக இருந்தது.
ம். ம்.
அவங்களுக்கு தெரியும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், எல்லாரையுமே அந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஜெயலலிதா அரசியலே வேணாம்னு ஓடி போயிடறாங்க. நடராஜன் தான் கூட்டு வந்தாரு, அவங்க தான் பேக்கப்பா இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, எல்லாரையுமே அவங்க தான் முடிவு பண்றாங்க. முதலமைச்சரே 2 முதலமைச்சர் அவங்க தான் கை காட்டினாங்க.
ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் யாருக்கு தெரியும், சசிகலா தான் கை காட்டினாங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ அப்படி இருந்த ஒரு பவர் சென்டரை ஒட்டுமொத்தமா எடப்பாடி பழனிசாமி பிடிங்கிட்டு போயிட்டாரு. இப்போ அந்த கோபம் இருக்கு.
ம்.
அந்த நம்மளுடைய கட்சியா இருந்துச்சு அதிமுக வந்து முக்குலத்தோர் கட்சியாவே இருந்துச்சு 30 வருஷமா.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அது இன்னைக்கு நம்ம கைமீறி போயிருச்சு.
ம்.
கைமீறி போனது என்னன்னா அந்த கோபம் ஒன்றும் அவங்களுக்கு அடங்கல.
ம்.
அதை வந்து அதிமுக அதனாலதான் பெரிய குளத்துல தேனி பாராளுமன்ற தொகுதியில டிடிவி தினகரன் 2வது இடத்துல வர்றாரு, குக்கர் சின்னத்துல.
ஆமாம். ஆமாம்.
அதிமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு.
ஆமாம்.
ராமநாதபுரத்துல பலாப்பழ சின்னம் நிற்கிறார் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்ங்கிற பேர்லயே 3 பேர் இருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம், நிறைய பேர் இருந்தாங்க. ஆமாம். ஆமாம்.
அது 2வது இடத்துல வருது. 2.75 லட்சம் ஓட்டு வாங்குறாரு.
ஆமாம்.
அப்படிங்கும் போது அந்த கோபம், அந்த 2.75 லட்சம் ஓட்டுங்கிறது ஓபிஎஸ்க்கு இல்ல, எடப்பாடிக்கு விழுந்த கோபம், எடப்பாடி மேல் உள்ள கோபம்.
அந்த கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப அந்த 60 தொகுதியை வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் அங்க பிரிச்சுட்டு போயிடுவார். பிரிச்சுட்டு போனாருன்னா அவங்களுக்கு அதிமுக இன்னும் பலகீனமாக போகும்.
ம். ம்.
அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த கூட்டணி இவர் தலைமையில் ஒரு கூட்டணி வச்சாலும் சரி, இவர் எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி, இவர் வந்து 26க்கு பிறகு மீண்டும் வந்து திரும்ப சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்பயே கதை கதை கேட்டு வச்சுட்டாரு நல்லது.
நிறைய தகவல் பகிர்ந்துட்டீங்க, நன்றி.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.